ஃபேஷன் டிசைனிங் அண்ட் டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்களை என்னோட யூடியூப் சேனலை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட யூடியூப் சேனலுக்கு வார்ம் welcome. So இந்த வீடியோவில் என்னோட ப்ளவுஸ் மாஸ்டர் கிளாஸில் நான் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்ட் நீங்கள் கிளாஸ் ஜாயினே பண்ணலை அப்படின்னாலும் ப்ளவுசஸ் பற்றி உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். என்டையர் ப்ளவுசஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரடக்ஷன் கிளாஸாகவும் இது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ளவுஸ் கிளாஸில் என்ன டாபிக் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா which is called as dot manipulation. So என்னோட ரீல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரைமரி டாட்னா என்ன, அப்புறமா சப்போர்ட்டிங் டாட்ஸ்னா என்னன்னு பார்த்துருப்போம். பட் அந்த டாட்ஸ் எப்படியெல்லாம் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ளவுசஸ் க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மேஜர் ரோல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறது வந்து சிங்கிள் டாட் ப்ளவுஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம இந்த குட்டி குழந்தைங்களுக்கு, அதாவது இந்த 16 வயசுலேருந்து 18 வயசு அந்த ஏஜில் இருக்கிற கேர்ள் சைல்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட் ப்ளவுஸ் வந்து சாரீக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. பட் ஆனால் நீங்கள் சிங்கிள் டாட் ப்ளவுஸ் கொடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா லெஹங்காவோட பேரப் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் சிங்கிள் டாட் ப்ளவுஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். சிங்கிள் டாட் ப்ளவுஸில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு beginner, நான் இதுக்கு முன்னாடி தையல் மிஷின்லேயே உட்காந்ததில்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு சிங்கிள் டாட் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் ஆச்சுன்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ அதனால தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சிங்கிள் டாட் ப்ளவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து போயிடுவோம். ஸோ பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 4 டைப் ஆஃப் ப்ளவுசஸ் வந்து பார்ப்போம். ஸோ அதை வந்து நான் 2 மேஜர் கேட்டகரியில் டிவைட் பண்ணியிருக்கேன். So armhole princess, armhole பிரின்சஸ்னால் நமக்கு வந்து இப்படி ஸ்டார்ட் ஆகி இப்படி முடிகிறது வந்து ஆம்ஹோல் பிரின்சஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பிரின்சஸ். ஸோ நமக்கு வந்து டாட் வந்து இப்படி ஃப்ளோ ஆகும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து 2 பிரின்சஸ் இருக்குது. ஸோ ஆம்ஹோல் பிரின்சஸில் நம்ம வந்து 2 டைப் பார்ப்போம். So normal armhole princess blouse பார்ப்போம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா armhole princess blouse with patti or waist யோக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வச்சு நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து நீங்கள் ஷோல்டர் பிரின்சஸ் வந்துறீங்க அப்படின்னா normal shoulder princess blouse, அப்புறமா வந்து ஆலியா கட் பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் நம்ம வந்து பார்த்துடுவோம். இப்போ அடுத்தது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் வந்து நமக்கு இவன் நம்மளோட 3 டாட் ப்ளவுஸ். ஸோ 3 டாட் ப்ளவுஸில் நம்ம வந்து நிறைய டாபிக் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 5-6 ப்ளவுஸ் நம்ம 3 டாட் ப்ளவுஸ்லேயே தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். வேறு வேறு சைஸஸ்க்கு, வேறு வேறு டிசைனில், வேறு வேறு ஃபேப்ரிக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 3 டாட் ப்ளவுஸ் வந்து 2x2 blouse தான் பண்ணுவோம். ஸோ 2x2 blouse அப்படின்னா நமக்கு வந்து லைனிங்கே இல்லாமல் பயாஸ் ஸ்டெப் வச்சு ஃபினிஷ் பண்ணக்கூடிய ப்ளவுஸை தான் வந்து 2x2 blouse அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம 3 டாட் ப்ளவுஸில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து with lining. So 3 dot ப்ளவுஸில் லைனிங்கோட எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நம்ம நிறைய டிசைன்ஸ் பார்ப்போம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கழுத்தில் வரப்போகிற டிசைன் சொல்கிறேன். ஃப்ரண்ட்லேயும் டீப் நெக், பேக்லேயும் டீப் நெக் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுதான் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருமே வேர் பண்ணுவாங்க, including my mom and sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து boat neck or closed neck, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டீப் நெக். இது வந்துட்டு ஒரு சூப்பர் வேரியேஷன், இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இதுவும் நம்மளோட கிளாஸில் பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போத் போட் நெக்ஸ், அதாவது ஃப்ரண்ட்லேயும் போட் நெக், பேக்லேயும் போட் நெக். ஸோ இந்த டிசைன் யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷ்னலான லுக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம பார்ப்போம். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடிஷ்னலாக நிறைய நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நம்ம வந்து பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணுறது, ஃபேப்ரிக் பேட்ச் ஒர்க் பார்ப்போம். ஃபேப்ரிக் மேனிப்புலேஷன் ஒரு டெக்னிக் இருக்குது, அதாவது ஃபேப்ரிக்லேயே ஃப்ளவர் செஞ்சு அட்டாச் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இதெல்லாம் 3 டாட் ப்ளவுஸோடய சேர்த்தாப்புல நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோட்டஸ் வச்சு பேட்ச் ஒர்க் இருக்குது, அது பார்ப்போம். லேஸ் ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ரொம்ப மைன்யூட்டான டிசைனிங் ஒர்க்ஸ் வந்து நம்ம நிறையா பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா which is 4 dot blouse. So 4 dot blouse வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டாட் ப்ளவுஸ்லேருந்து தான் மேஜராக வரும். ஸோ 4 டாட் ப்ளவுஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஹெவி பஸ்ட் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹெவி பஸ்ட் அப்படின்னா அபவ் 44 இருக்கிறவங்களுக்கு நம்ம 4 டாட் ப்ளவுஸ் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நார்மல் டெய்லரிங் டைப் ப்ளவுசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுலேயே நம்ம வந்து ஒரு 10 ப்ளவுஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணிடுவோம். ஆனால் மாடல் வந்து வேறு வேறு மாடல் வரும். டிசைனிங் மாடல்லாம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டாட்ஸ் வச்சு நான் வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம டிசைனிங் ப்ளவுஸ் கேட்டகரிக்குள்ளே என்டர் ஆக போகிறோம். ஸோ டிசைனர் ப்ளவுஸில் நமக்கு என்னென்னலாம் கவர் ஆகுது அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கட்டோரி ப்ளவுஸ் தான் கவர் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்யாசாச்சி ப்ளவுஸ். ஸோ கட்டோரி ப்ளவுஸும் சப்யாசாச்சி ப்ளவுஸும் கிட்டத்தட்ட பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்குங்கிறதுனால நான் ரெண்டு ப்ளவுஸையும் அடுத்தடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட்டோரி ப்ளவுஸ் பார்ப்போம். ஸோ கட்டோரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா சப்யாசாச்சி ப்ளவுஸோட கான்செப்ட் ரொம்பவே ஈஸி, அதுவும் நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்குவீங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டியூப் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ டியூப் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நார்த் இந்தியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ பர்டிகுலராக இந்த டைம் லைனில் அது வந்து நம்ம சவுத் இந்தியாவில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு 3-4 மாதம் கூட ஆகாது. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த அக்டோபர் ஆர் நவம்பரில் அதுவும் ட்ரெண்டிங் ஆகிடும் நமக்கு சவுத் இந்தியாவில். ஸோ அதுவும் நீங்கள் வந்து கற்று வச்சுக்கோங்க, டியூப் ப்ளவுஸு. ஸோ அதில் வந்து ஸ்பெகட்டி ஸ்ட்ராப் வரும். ஸோ நமக்கு வந்து இங்கெல்லாம் எதுவுமே இருக்காது, இந்த இடத்துல மட்டும் ப்ளவுஸ் இருக்கும். நமக்கு நிறைய மூவிஸில் வந்து இந்த தமன்னாலாம் வியர் பண்ணியிருப்பாங்களே அந்த மாதிரியான ப்ளவுஸ். ஸோ அது வந்து ஸ்பெகட்டி ஸ்ட்ராப்போட வரும். ஸ்பெகட்டி ஸ்ட்ராப் அப்படின்னா நல்லா நம்ம இந்த கார்டிங் த்ரெட்லாம் அடிப்போம்ல, ஸோ அந்த மாதிரி ரொம்ப குட்டியான ஒரு ஸ்ட்ராப் மாதிரி வரும், அது வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கார்செட் ப்ளவுஸ் வந்து பார்ப்போம். ஸோ கார்செட் ப்ளவுஸில் வந்து நம்ம சும்மா வெறும் கட்டிங் ஸ்டிச்சிங் பார்க்க போகிறதில்ல, நம்ம வந்து போனிங் வந்து எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓப்பன் டைப் ஜிப் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸ் இந்தியாவில் அவ்வளோதான், ரொம்ப கம்மி தான். ஆனால் இப்போ தான் நம்ம வந்து ஒரு டிசைனராக யோசிக்க போகிறோம். நம்ம நார்மலாக எவ்வளோ நாள் தான் round neck, V neck, U நெக்குன்னு stitch பண்ணுறது, நம்மளும் டிசைன் ஆக வேணாமா, நம்மளும் வந்துட்டு பொட்டிக்கை பெருசாக ஆக்க வேண்டாமா? ஸோ அதுக்காக தான் இந்த செக்மெண்ட். இதில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனில் ஃபோக்கஸ் பண்ணி ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் என்னென்ன படிப்பீங்க அப்படின்னா notch collar, coat collar blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்பீங்க. ஸோ கோட் காலர்லேயே உங்களுக்கு வந்து ரெண்டு வரும். ஸோ ஒன்று ஷவல் காலர்னு வரும், இன்னொன்று வந்து நாச் காலர்னு வரும். அது என்னோட போன பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது இருக்குது, நான் அது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். மதுபாலா ப்ளவுஸ் வருது. மதுபாலா ப்ளவுஸ்க்கு வந்துட்டு பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரென்ஷியேஷன்லாம் கிடையாது. அது வந்து நமக்கு கட்டோரி ப்ளவுஸ்லேருந்து தான் வேரியேஷன் மாதிரி வருவான். பட் ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு நமக்கு ஃபேப்ரிக் மட்டும் வேரியேஷன் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ Off shoulder blouse. Off shoulder blouse அப்படின்னா நமக்கு வந்து இங்கேருந்து வரும் இல்லையா? So this is called off shoulder blouse. One shoulder ப்ளவுஸுமே it is very famous for lehengas especially. So நீங்கள் வந்து லெஹங்காஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஷோல்டர் ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் டிசைன்ஸ் பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து ப்ளவுஸோட ஓப்பன் டைப்ஸ்லேயே நிறையா இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் ஹுக் தான் ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது போக இன்னும் ஒரு 3 டைப் இருக்குது. அதுவும் நம்மளோட கிளாஸில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் ஹூக், பேக்கில் ஹூக் அண்ட் ஐ, இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸ். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கு இல்லையா? ஸோ சைட் சீமில் வந்துட்டு ஹூக் எப்படி ஆட் பண்ணணும், ஈவன் தோ நம்ம வந்து 1.5 இன்ச் சைட் சீமில் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னாலும் எப்படி வந்து நம்ம ப்ராப்பராக வந்து சைட் சீமில் ஒரு ஜிப்பர் அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங் ப்ளவுசஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், பட் ஆனால் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஓப்பன் டைப் ஜிப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. நம்ம அதை வந்து கார்செட் ப்ளவுஸில் வந்து பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து பாக்கெட்ஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ப்ளவுஸில் வந்து காமனாக 2 இடத்துல பாக்கெட்ஸ் வச்சு கேட்பாங்க. இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து எங்கிட்ட கேட்பாங்க. ஸோ ஒன்று வந்து இந்த நெக்கில் வந்துட்டு நமக்கு பாக்கெட் வச்சு கேட்பாங்க. அடுத்து வந்து கீழே வேஸ்ட் பேண்ட் வரும் இல்லையா? ஸோ வேஸ்ட் பேண்டில் கூட நமக்கு வந்து பாக்கெட்ஸ் வச்சு இங்கே கஸ்டமர்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த வந்துட்டு நிறைய பேர் ஆன்லைனில் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. ஸோ அந்த நாலேஜ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். இந்த ஒர்க் ஷாப்பில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்கிள் டாட் ப்ளவுஸாக இருக்கட்டும், princess cut blouse, 3 dot blouse or Sabyasachi blouse மாதிரி டிசைனர் வெரைட்டிஸ் அண்ட் கார்செட் ப்ளவுசஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் பேட்ஸ் ஆர் கப்ஸ் எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இன்னும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ ஆரி ஒர்க் ப்ளவுசஸில் நிறையா இருக்குது. எஸ்பெஷலி நான் 2 வெரைட்டியில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து simple basic aari work blouse. அதாவது ஆரி ஒர்க் ரொம்ப ஹெவியாக இருந்தாலுமே இந்த நெட் இல்லை, 5D work இல்லை, அந்த மாதிரி இருக்கிற ப்ளவுசஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்பீங்க. ரெண்டாவது வந்து நெட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே மட்டும் நெட் இருக்கும், இங்கெல்லாம் வந்து ஆக்சுவல் ஃபேப்ரிக் இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை ஃபேஷன் டிசைனிங் டேர்மில் இல்யூஷன் நெக்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இல்யூஷன் நெக் வந்து நீங்கள் ஆரி ஒர்க்லேயும் பார்ப்பீங்க, பிளெயினாகவும் பார்ப்பீங்க. ஸோ பிளெயினானா நார்மலாக இந்த வெட்டிங் கவுன்ஸில் இருக்கிற மாதிரி இல்யூஷன் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்பீங்க. அட் the same time வந்து ஆரி ஒர்க் வச்சு இல்யூஷன் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அப்படி இல்லைனா நடுவில் வந்து இந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் பார்ப்பீங்க. ஸ்லீவ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓ my God, இதில் நிறைய நிறையா இருக்குங்க. லைக் இந்த ஸ்கேலப் ஸ்லீவ் டிசைன்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்பீங்க. அப்புறமா வந்துட்டு நார்மல் ஸ்லீவ் பார்ப்பீங்க, அது எல்லாருமே சொல்லிக் கொடுக்கறது தான். பட் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ்லேயே 3 வெரைட்டி இருக்குது. ஷோல்டர் பஃப் இருக்குது, ஃபுல் பஃப் இருக்குது, அப்புறமா வந்துட்டு எல்போ பஃப் இருக்குது, அது பார்ப்பீங்க. 3 பஃப் டிசைன்ஸ் பார்ப்பீங்க. அப்புறமா வந்து bishop sleeve, lantern sleeve and leg of mutton sleeve, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏஞ்சல் ஸ்லீவ், பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு மொத்தம் 22 டைப் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஸ்லீவ்ஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவ்வளோ விஷயத்த நம்ம இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து நம்ம கவர் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இந்த ப்ளவுஸ் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கூட நான் வந்து ஒரு ஃப்ரீ கிட் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ஃப்ரீ கிட்டில் வந்து ப்ளவுஸுக்கு தேவையான மெட்டீரியல், அந்த மெட்டீரியலை ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவையான த்ரெட்டு, அப்புறமா தையல் மிஷின், இந்த மூணுத்தை தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்டில் கவர் ஆகிடும். ஸோ எப்படி அப்படின்னா நான் என் கைப்பட எழுதின ப்ளவுஸ் நோட்ஸ் வந்துட்டு ஒரு புக் மாதிரி போட்டு உங்களுக்கு நான் கொரியரில் அனுப்பிடுவேன். அது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா பேட்டர்ன் மாஸ்டர், பேட்டர்ன் பேப்பர், நீங்கள் பேட்டர்ன் மேக்கிங் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வேணும், என் கிளாஸில் நீங்கள் உட்காந்து கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும், குட்டி குட்டி இம்பார்ட்டண்ட்டான மெட்டீரியல்ஸ் லைக் ட்ரேசிங் வீல், இந்த மாதிரி ஃபங்க்ஷனலான விஷயங்கள். அது போக பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் மாஸ்டர். ஸோ இன்றைக்கி ஆன்லைனில் நெக் டிசைன் வரைகிறதுக்கு தனியாக ஸ்கேலு, ஆம் ஹோல் கர்வ் வரைகிறதுக்கு தனியாக ஸ்கேலு, ஒன்று ஒன்றுத்துக்கும் குட்டி குட்டியாக தனித்தனியாக ஸ்கேல் விற்கிறாங்க. ஆனால் பேட்டர்ன் மாஸ்டர் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு ஸ்கேல் இருந்துச்சுன்னா அந்த எல்லா ஸ்கேலையும் ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் எப்படி பேட்டர்ன் போடணுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த ஸ்கேல் நான் உங்களுக்கு கிட்லேயும் அலாட் பண்ணியிருக்கேன். ஸோ கிட்டில் வந்து எவ்வளோ ப்ராடக்ட் வருதுன்னு நான் இன்னும் கவுண்ட் பண்ணல. அரௌண்ட் ஒரு 15 to 17 வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ கிட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அதை கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இந்த கோர்ஸோட ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி ப்ளவுஸ் நிறையா கற்றுட்டு ஸ்டிச் பண்ணணும், நான் வந்து ஒரு வீட்டிலேருந்தே நான் ஒரு ஆண்டர்பனர் ஆகணும், நான் ஒரு பொட்டிக் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்துட்டு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபீஸ் வந்து 4800 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் வந்துட்டு இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்துடும். அதுவும் நான் வந்துட்டு நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோடனே நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி விட்டுருவேன். இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? நீங்கள் திருச்சி ஆர் சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க, இல்லை உங்களால் சாட்டர்டே சண்டேஸில் நேரில் வர முடியும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் கோர்ஸ் முடிஞ்சு போச்சு, நான் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு ப்ளவுஸில் டவுட் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. உங்களோட ஸ்டூடெண்ட் ஐடி ஒன்று நாங்கள் கொடுப்போம். அந்த ஸ்டூடெண்ட் ஐடியை நீங்கள் யூஸ் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் எப்போ வேணால் டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷன் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ டவுட் கிளாரிஃபிகேஷனாக 1-on-1 live video கிளாஸ்லேயே வந்துட்டு நீங்கள் உங்களோட டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆக்சஸுமே நம்ம வந்து ஒரு லைஃப் டைம் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த கிளாஸில் இன்னும் இதெல்லாம் ஆட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தாட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், ஆர் ஸ்க்ரீனில் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இமெயில் மூலமாக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ I hope என்னோட ப்ளவுஸ் மாஸ்டர் கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அண்ட் ப்ளவுஸ் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணல அப்படின்னாலும் எத்தனை டைப் ஆஃப் ப்ளவுசஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். So thank you so much for வாட்சிங் my video in YouTube and thank you so much உங்களோட சப்போர்ட்காக. உங்களை நெக்ஸ்ட் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூங்க.